என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தோழர்களே, தோழிகளே, உங்க எல்லாத்தையும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த விழாவிற்கு உங்களை எல்லாத்தையும் நான் வரவேற்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் ஸ்பீச்சே ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, பிரசாந்த் கிஷோர் பேசினாரு. ஆனால் நம்மளோட முக்கியம் எல்லாம் யாரோட கண்ணு மேலே இருக்கும்? நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி இருந்து தலைவராக போகிற தளபதி விஜய் அவர்கள் மேலே தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே இருக்கும். அவர் ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சார்னா, அரசியல்னாலே வேற லெவல்ல தான் இருக்குல்ல. ஏன்னா அரசியலுக்கு ஒரு பழமொழி இருக்கு, அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு. ஸோ இப்போ அது மாதிரி தான் யாரு நம்மளை எப்போ ஆதரிக்கிறா, யாரு நம்மளை எப்போ எதுக்குறா அப்படின்றதையே கணிக்க முடியலை. What bro, very wrong bro அப்படின்ற மாதிரி டயலாக்லாம் போட்டு ஆரம்பிச்சாரு. அதில் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு மேலே நிறையா கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பதவி கொடுத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே இளைஞர்களாவே இருக்காங்களே, எளிய மக்களாவே இருக்காங்களே, எளிய மக்களுக்கான கட்சி தானே தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியே, ஏன் இளைஞர்கள் இருக்கக்கூடாதா? அப்துல் கலாமே ஒரு காலத்துல இளைஞர்கள் கையில தான் இந்தியாவோட எதிர்காலமே இருக்கு அப்படின்னு சொன்னவரோட ஒரு வார்த்தை இருக்கு, அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி ஏன் இந்தியாவோட எதிர்காலமே இளைஞர்களோட கையில இருக்கும்போது தமிழ்நாட்டோட எதிர்காலம் இளைஞர்கள் கையில இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். ஸோ இப்போ அடுத்ததா அவர் பேசின நிறைய விஷயத்தெல்லாம் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்தவனுடைய தமிழ்நாட்டில் இப்போ பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கிறது மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டில் ஒரு மொழியை தீவிரமா திணிக்கணும் அப்படின்னு மத்திய அரசு அப்படின்னு சொல்ல போகிற ஒருத்தர் அதை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் தமிழ்நாட்டில் சில மொழிகளை திணிக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால மும்மொழி கொள்கையை நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. ஸோ இப்படி நீங்க மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணலைன்னா உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது. அதாவது இந்த எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அது மாதிரி தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, உண்மையாகவே தமிழகத்தில் சில பேர் மும்மொழி கொள்கையை எதுக்குறாங்கல்ல ஒரு சில கட்சிக்காரர்கள், அதாவது அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார், இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுக்குற மாதிரி சீன் போடுறாங்க. ஆனா உண்மையா நான் நம்பினேன், உண்மையாவே இவங்க எதுக்குறாங்க, தமிழ்நாட்டில் ஹிந்தி வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சா, இவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசுனது ஒரு சந்தேகத்தை ஏற்படக்கூடிய வகையில இருந்துச்சு. அதாவது அவங்க திணிக்கிற மாதிரி திணிக்கிறாங்களா, இவங்க எதுக்குற மாதிரி எதுக்குறாங்களா அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கே சந்தேகம் வரும். ஒருவேளை இது எல்லாமே ஒரு நாடகமா இருக்குமோ, எதுக்கு நம்மளுக்கு நிதி தர மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய வகையில அவர் இன்னைக்கு பேசின ஸ்பீச்லாம் இருந்துச்சு. அது போக வந்த உடனே ஒரு சைன் பண்ணாரு. அந்த சைனை பிரசாந்த் கிஷோர் வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு, நான் சைன் பண்ண முடியாது அப்படின்னு. எதுக்காக அவர் அவாய்ட் பண்ணாரு அப்படின்றது இனிமே தான் வந்து வெளியே கொஞ்சம் கொஞ்சமா லீக்ஸ்ல வெளியே வரும். அது என்னென்ன சைன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை அதை எதிர்த்த ஒரு சைன். அது போக நிறைய விஷயங்கள், அதாவது தமிழ்நாட்டுல ஒரு தவன் இப்ப ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசினான்னா அவனை வந்து அடிச்சு இருக்கிற இடம் இல்லாம காலி பண்ணி விடுறாரு, யாருமே அவனை எதிர்த்தே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவனை வந்து ஏதாவது ஒரு வழியை சுமத்தி ஜெயில போடுறது, அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்க. ஜனநாயக நாட்டுல ஜனநாயகத்துக்கு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வந்து சொல்லியிருந்தாங்க அந்த பிளெக்ஸ் போர்டில். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்த்து கெட் அவுட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து 2 ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் கிளப்பிட்ட ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அது போக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிளப்பிட்ட ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதோட இடையில நம்ம பசங்க என்னதான்டா பண்றாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. இடையில டிவிகே ஃபார் டிஎன், அதாவது தமிழக வெற்றி கழகம் ஃபார் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி நம்ம பசங்க ஸ்லீப்பர் செல் மாதிரி எங்கதான் இருக்காங்கன்னு தெரியல, இவங்க ஒரு ஹேஷ்டேக்கை வந்து கிளப்பி விடுறாங்க. ஸோ இப்ப மக்களோட மனசுல தெரியுது இவங்க எல்லாருமே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கரெக்டா இந்த வாய்ப்பை ஒரு யூஸ் பண்ணிக்கணும். அதாவது இவ்வளோ நாள் பெரியாரு, அம்பேத்கர் இவங்களோட கொள்கைகளை பூரா நாங்கள் வச்சு தான் நாங்கள் அரசியல் பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களோட கொள்கைகளை எதையுமே கடைபிடிக்காம அவங்க இஷ்டத்துக்கு, அதாவது எல்லா வகையிலையுமே நம்மளுக்கு காசு காசு காசு, எந்த வகையிலெல்லாம் நம்மளால காசை சம்பாதிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் காசை சம்பாதிக்கான ஒரு அரசியலை தான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு எது நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு அரசியலை இது நாள் வர எந்த ஒரு கட்சியுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னார். இது போக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். டிவிகே அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து சும்மா, அதாவது இவ்வளோ நாள் தமிழக வெற்றி கழகம் அரசியலுக்கு வரல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப சடனா ஒருத்தவன் உள்ள வர்றானே, இவனை என்னடா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு வர்றவன் போறவன்லாம் அரசியல் ஆரம்பிக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க சில பேர். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது போக கூத்தாடி இவன்லாம் எதுக்கு இப்ப அரசியல் வர்றான் இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட பேரு கெடணும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து நிறைய தலைவர்கள் வந்து முன் வச்சாங்க. ஸோ அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எந்த மாதிரி ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இந்தியாவில் அரசியல் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. யாரு வேணும்னாலும், நான் கூட நாளைக்கு அரசியல் வரலாம், இதை எடிட் பண்ணி ஏதாவது கிளப்பி விட்டுறாதீங்களா? ஸோ இந்த மாதிரி யாரு வேணும்னாலும் அரசியலுக்கு வரலாம். இது அவங்களோட தனிப்பட்ட ஒரு கருத்து. ஸோ யார் வந்தாலும் அதை கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் மக்களுக்கு பிடித்த ஒரு நபர் அரசியலுக்கு வந்துட்டா, மக்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்துட்டா, வர்றவன் போறவன்லாம் அரசியல் ஆரம்பிக்கிறான், கூத்தாடிலாம் அரசியல் ஆரம்பிக்கிறான், சினிமால இருந்து வேணும்னே அரசியல் வர்றான் அப்படின்ற மாதிரி புது புது பிரச்சனைகளை கிளப்பி விடுறாங்க. சினிமா வேற, அரசியல் வேற. சினிமால இருந்தது வேற, அரசியல் வேற. அதாவது அரசியல்லாம் ஜெயிக்க முடியாது சினிமால ஜெயிச்ச மாதிரி அப்படின்ற மாதிரி. அதுக்கு எம்ஜிஆர் அவர்களை உதாரணம் காட்டி, அவர் உயிரோட இருந்தவரை அவரை அரசியல்ல யாருமே அழிக்க முடியாத ஒரு சக்தியா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். ஸோ அதை ஒரு காரணமா காட்டி நம்ம மோட்டிவேட்டடா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொன்னாரு. ஸோ அது போக இவர் ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏடிஎம்கே ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வாங்கின கடன், அதாவது தமிழ்நாட்டுக்கு வாங்கின கடனை டிஎம்கே ஆட்சிக்கு வந்த 4 வருஷத்துல கடனை வாங்கி ஏற்றி வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கேட்கும் போதே ஷாக்கிங்கா இருக்கு. 15 வருஷமா கடன் வாங்கி தமிழ்நாட்டை ரன் பண்ண ஒரு விஷயத்த 4 வருஷத்துல கடன் வாங்கியிருக்காங்க. சரி, அந்த கடனை வச்சு தமிழ்நாட்டை க்ரோத் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் கூட பாலடைஞ்சு போய் தான் கிடக்கு, தும்முனா கூட இடிஞ்சு விழுந்துரும் போல, அந்த லெவலுக்குலாம் கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமை கூட இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நிறையா இதுவரை, அதாவது அவங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிர்கட்சிகளோ, யார் யாரெல்லாம் எதிர்க்கணுமோ, அதாவது கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, யாரை யாரை சொன்னான்னா, இப்போ தமிழ்நாட்டில் டிஎம்கேவை அவங்கள போட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி திருகி திருகி பேசினாரு. அது போக மத்திய அரசையும் ஒரு மாதிரி பேசினார் அந்த மும்மொழி கொள்கையை வச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்த்து விஜய் அவர்கள் வந்து பேசினாரு. அது போக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இது ஒரு முக்கியமான விஷயம், கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரு இந்த ஸ்பீச்சில், இந்த மேடையில வந்து தமிழ்ல பேசல, ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல தான் பேசினார். ஆனா இன்னும் 62 வாரங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி மாநாட்டுல நான் தமிழ்ல பேசுவேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு உறுதி கொடுத்துட்டு போனாரு. இது வந்து கேட்கும் போதே ஷாக்கிங்கா இருந்துச்சு. எப்படி இந்த மனுஷன் கண்டிப்பா 2026 தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மக்கள் பேசுறது வேற, இந்த ஃபீல்டுலயே இருக்கிறவங்க பேசுறது வேற. ஸோ அவர் வந்து சொன்ன விஷயம் வந்து கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. 2026 கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் தளபதியா இருந்தவர் நம்மளுக்கு தலைவரா மாற போறாரு அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயம் ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஆண்டை கடந்து ரெண்டாவது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்காங்க. அதையும் மிகப்பெரிய ஒரு விழாவா கொண்டாடினாங்க. அதில் நிறைய விஷயம் வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா இவர் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லைன்னு சொன்னார். ஒருவேளை இதுக்கு முன்னாடி எதிரியாக இருந்தவங்க இப்போ நண்பன் ஆயிட்டாங்களா, அவங்க சீக்கிரமாக அந்த விஜய் அவர்களை பார்த்து பேசலாமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சந்தேகங்கள் உங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏன்னா எதையுமே கணிக்க முடியல. அவர் சொன்ன மாதிரி தான், அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. எதிரி வந்து சீக்கிரம் நண்பன் ஆகலாம், நண்பன் கூட சீக்கிரம் எதிரியாக மாறலாம். ஸோ நீங்கள் இந்த நடந்த ஒரு ஃபங்க்ஷனை எந்த மாதிரி பார்க்குறீங்க, விஜய் அவர்களோட பேச்சு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye. So முக்கியமாக நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.